ஹாய், இன்றைக்கி ஒரு அழகான பூச்செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கோம், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பார்க்கலாமா இந்த பூச்செடி பற்றி? இப்போ பார்த்துட்ருக்க இந்த பூவோட நேம், உண்மையான நேம் எனக்கு என்னன்னு தெரியல. எங்கள் ஊரில் இந்த பூக்கு வந்து கற்றுப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் கற்றுப்பூ அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பூ வந்து பார்க்குறதுக்கு இந்த நம்ம ஷார்ப்னர் இருக்கு இல்லையா, கற்று பென்சில் சீவுவாங்க ஷார்ப்னர், அதில் வச்சு சீக்கின அந்த பென்சிலோட துகள்கள் எப்படி இருக்கும், கோணல் மாணலாக இருக்குமா, அதே மாதிரி தான் இந்த பூவோட இதழ்கள் வந்து ஓரங்கள் வந்து கோணல் மாணலாக அப்படியே வடிவமாக இருக்காது, கோணல் மாணலாக இருக்கும். அதனாலேயே இந்த பூவை வந்து கற்றுப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. பென்சில் சீக்கிரம் துகள் மாதிரி இருக்கிறதுனால தான் இதை வந்து கற்றுப்பூ, ஷார்ப்னர் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அழகாக இருக்கும், நல்லா பெருசாக தான் பூக்கும், அடுக்கடுக்காக பூக்கும். இதில் ஒத்த அடுக்கெல்லாம் இருக்குது, ஆனால் இது அடுக்கு, இது அடுக்காக இருக்கும். அதுவும் இதில் ரெட் கலர் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, பெரிய பெரிய பூவாக தான் பூக்கும். வாசனைங்கிறது கிடையாது. ஒரு வாரம் வரைக்கும் செடியில் நல்லா அழகாக நிற்கும். இது வந்து உடனே வந்து இந்த பிளான்ட் வந்து உடனே பட்டு போகாது. நம்ம வந்து ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் பக்கத்தில் செடி நிற்கும். அதுலேருந்து நமக்கு குட்டி குட்டியாக கிளைகள், பக்க கிளைகள் வரும் இல்லையா, அந்த கிளைகளை தனியாக எடுத்து வச்சுட்டாலே இது வந்து இன்னொரு செடியாக்கிடலாம். இதுலேருந்து ஒரு நூறு செடி வேணும்னா நம்ம வந்து தனியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு கிளை போதும். அதுலேருந்து நான் இப்போ லைட்டாக கிள்ளி தான் வைக்கிறேன், இவ்வளோமே போதும். எனக்கு இத்தனோண்டு ஒரு கட்டிங்ஸாக தான் ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அதான் நட்டு வச்சு அது இவ்வளோ பெரிய பிளான்ட் ஆச்சுது. இப்படி வச்சுட்டாலே போதும், ஒரு நியூ பிளான்ட் வந்துடும். இது இந்த இதே மாதிரி வர கட்டிங்ஸ் எல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம், உடனே வந்துடும். ஒரு ஒன் வீக்லேயே அது தழைச்சி நல்லா அழகாக வந்துடும். அதுலேயும் ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு போதுமான ஒரு ஹைட் வந்தால் உடனே பூ பூத்துரும். பார்க்குறதுக்கு புல் மாதிரி தான் இருக்கும், நம்ம பார்த்தாலே தெரியுதா, ஒரு புல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அழகாக பூக்கும். இதுலேயே நிறைய கலர் இருக்குது, பிங்க்கு, ரெட்டு, ஒயிட்டு, அப்புறமா வாடாமல்லி கலர் அப்படின்னு நிறைய கலர் இருக்குது. ஆனால் எங்கிட்டேயும் இதுக்கு முன்னாடி மூணு கலர் இருந்துச்சு, எல்லாம் பட்டு போயிடுச்சு. ஆனால் இப்போ என்கிட்ட இருக்குது. ஆனால் இதுதான் பூ பூக்கிற ஸ்டேஜில் இருக்குது. மற்றது எல்லாமே குட்டி பிளான்ட்டாக இருக்குது. அது பெரிய அந்த பிளான்டெல்லாம் பூ பூக்கிற ஸ்டேஜ் வரல, கொஞ்சம் கூட வளர்ந்த அப்புறம் தான் பூ பூக்கும். பூ பூத்த அப்புறமா கண்டிப்பாக அந்த வீடியோ போடுறேன், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.